அம்பாறை கல்முனை மாநகர சபைக்கு எதிராக மக்கள் போராட்டம். அம்பாறை கல்முனை மாநகர சபையினரால் கொட்டப்படும் குப்பைகளினால் சுகாதார சீர்கேடுகள் ஏற்படுவதாக கூறி கல்முனை கிரீன்ஃபீல்ட் வீட்டுத்திட்ட மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்தனர். குறித்த போராட்டமானது கல்முனை முஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் அருகில் நேற்று நடைபெற்றது. இதன்போது இப்போராட்டத்தில் கிரீன்ஃபீல்ட் வீட்டுத் திட்டத்தில் வசிக்கின்ற ஆண் பெண்கள் உட்பட சிறுவர்கள் பங்கேற்றதுடன் பல்வேறு விடயங்களை உள்ளடக்கிய ஸ்லோகங்களையும் ஏந்தி நீதி கோரி கோஷங்களை எழுப்பினர். போலீசாரின் ஆலோசனைக்கமைய குறித்த போராட்டம் நிறைவு செய்யப்பட்டு குறித்த அதிகாரிகளிடம் பேசி தீர்வை பெற கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை தவிர இந்த பகுதியில் மாநகர சபை மற்றும் தனியார் சிலரினால் கொட்டப்படும் குப்பைகளினால் பெரும் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதாகவும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் குப்பைகள் எரிக்கப்படுவதனால் பாடசாலை மாணவர்கள் முதல் வயது வந்தோர் வரை சுவாச பிரச்சினைக்கு உள்ளாகுவதுடன் யானைகளின் அச்சுறுத்தலும் தொடர்வதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.